பாருங்க, இதெல்லாம் பேசுறதுக்கு கேட்டா இது நீங்க வந்து அது உடனே எப்படி பண்ண முடியும், விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அது நீங்க வந்து சீமான் கட்சிக்காரங்க, இவங்க வேணுங்கன்னு கவர்மெண்ட்டை குறை சொல்றதுக்காக வந்திருக்காங்க. சரிங்க, நீங்க நியாயமானவங்க, நீங்க நியாயமானவங்க, இந்த நியாயமாறு, நீங்க நியாயமான நியாயமாறு நியாயமா நடந்திருக்கீங்களா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் கூட்டினீங்களே, காவிரியில நமக்கு தண்ணி வேணும்னு சொல்லி ஒரு கூட்டம் கூட்டினீங்களே, அந்த கூட்டம் இது வரைக்கும் எப்படி நடந்தது? ஆண்டாண்டு காலமா வடிவேல் சொல்ற மாதிரி உலக வழக்கம் எப்படி நடந்துச்சு? அனைத்து கட்சி கூட்டம் கூட்டம் தானே உலக வழக்கம், அனைத்து கட்சி கூட்டம் தானே உலக வழக்கம். இப்ப மட்டும் ஸ்டாலின் எதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாம அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களை தலைவர்களை கூட்டம் ஏன் கூட்டினாரு? அனைத்து கட்சியை கூட்டினா சீமா வந்துருவாரு, அப்ப பிஞ்சிரும் செருப்பு. அப்ப என்ன பண்ணலாம், எம்எல்ஏ எவெல்லாம் வச்சிருக்கானோ அவனை மட்டும் கூப்பிடும். எத்தனை நாளைக்கு இன்னும் 2 வருஷம் தாண்டி வந்துரும். அந்த எம்எல்ஏ தானே வேணும், 3 எழுத்து தானே, நாங்களும் எல்கேஜி படிச்சிருக்கோம்ல. என்ன இப்படி பெருட்டு போட்டு எம்எல்ஏ வருவான். 26 இருக்குல்ல, 24ல எங்களால அங்கீகாரம் பெற தெரிஞ்ச எங்களுக்கு 26ல சட்டமன்ற உறுப்பினரா வர தெரியாது நினைக்கிறீங்களா? வருவோம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவங்க கூட கூட்டணி சேர்ந்துருவாங்களோ, இவங்க கூட எந்த களவாணி பேரும் கூட்டணி சேர்றதுக்கு நாம் தமிழர் கட்சி இங்க வரல. எந்த களவாணியோடும் கூட்டணி சேர்றதுக்கு நாம் தமிழர் கட்சி வரல. எங்கள் மக்களோடு கூட்டணி வைத்து மக்கள் எங்களை எப்ப வெல்ல வைக்கிறாங்களோ அது வரைக்கும் காத்திருக்க தயாரா இருக்கும். இந்த முறை எப்படியா ஜெயிச்சாகணும், இந்த முறை எப்படியா ஜெயிச்சாகணும், எவன் கூட கூட்டணி வச்சாலும் பரவாயில்ல, எவன் கூட கட்டி பிடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம ஆட்சிக்கு வந்தாகணும் அப்படின்னு துடிக்கிற கூட்டம் கிடையாது. நேர்மையா சரியான நடைமுறையை பின்பற்றி ஆளுகிற அரசு செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுகிற சரியான இடத்துல ஒரு எதிர்கட்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். அதனால இந்த சட்டம் ஒழுங்கு நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அதை சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கிறது. எத்தனை படுகொலை இந்த வருஷம் தொடங்கி கிட்டத்தட்ட 6-7 மாசம் முடிய போகுது. 7ஆம் மாசம் முடியுதுக்குள்ள 597 கொலை, 1 2 கிடையாது, 597 கொலை, கிட்டத்தட்ட 300 நாள். அப்ப என்ன ஆகி போச்சு? 4க்கு 2 கொலை ஆகி போச்சு. அப்ப இங்க சட்டம் இருக்குதா இல்லையா? மக்களுக்காக சட்டமா, சட்டத்துக்காக மக்களா? சொல்லணும்ல. நீ மாற இப்ப வேற சட்டத்தை வேற பிஜேபி காரன் மாத்திட்டான். முன்னாடி ஐபிசி பேசிக்கிட்டு இருந்தோம், இப்ப ஐபிசி ஒருத்தனுக்கு புரியாது. அவன் என்ன பாரதிய சங்கீதான்னு ஏதோ வச்சிருக்காங்க. பேசான்னு பாரதிய ஜனதானே வச்சிருக்கடா. இது எதுக்கு நீ சங்கீதாவை போய் நான் படிச்சு அதுக்கு பேர் தெரியாம எங்கால் வக்கீல புலம்பி அவன் சட்டத்துல வந்து அதுல எங்க காவல்துறைக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. நீங்க குற்றவாளியா இல்லையான்னு கண்டுபிடிக்க 40 நாள் வச்சுக்கலாமா? நாம் தமிழர் நிலைமை என்ன ஆக போதோ? அப்படித்தானே அர்த்தம். இவன் கண்டுபிடிக்கிறதுக்கே 40 நாள்னா அப்ப நிலைமை என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. அப்ப என்ன வருது? பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி கூட இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரான தொடர்ச்சியான செயலை செய்யறான். இவன் கண்டிக்கிறான், கண்டிச்சிருக்கானா? இந்த திமுக அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுல, திமுக என்ன ஆர்ப்பாட்டம்? பட்ஜெட்ல வந்து எங்களுக்கு எதுவுமே ஒதுக்கல, நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். அதே திமுக நல்ல ஆண்மை உள்ள திமுக என்ன பண்ணிருக்கணும்? இந்த பாரதிய சங்கீதங்கிற பெயரில் இந்த சட்டத்தை மாற்றிய பாரதிய ஜனதா கட்சி மத்திய ஆளுகிற பாஜக எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணிருக்கணும். ஏன் பண்ணல? நீங்க தான் ஆளுங்கட்சியாச்சே, உங்களோட எல்லா படை பலம் பரிபலம் எல்லா பணபலமும் அடங்கி இருக்கிறது. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு சட்டை போடுவீங்க, எதிர் ஆளுங்கட்சியாக இருந்தால் வெள்ளை சட்டை போடக்கூடிய அளவுக்கு தெம்மும் திராணி இருக்கிற ஆளை ஏன் எதிர்த்திருக்க வேண்டியதானே?
ஏத்திருக்க வேண்டியதானே? இப்ப கேக்குறான், நீங்க எங்களுக்கு தரவே இல்லை. தராத காரணமே நீங்க தானா? நீங்க தான் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் ஓட்டு கேட்டீங்க. அவன் தான் உங்களுக்கு நம்ம மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க. இப்ப என்ன அவன் செஞ்சுட்டு போயிட்டான். அவங்க பாருங்க, வரலாற்றுல ஒரு பட்ஜெட் பாருங்க, வரலாற்றுல ஒரு பட்ஜெட், தமிழ்நாடுன்னு பேரே வராத ஒரு பட்ஜெட். அதுக்கு நிதியமைச்சர் தமிழ்நாட்டில தான் பேருக்கு வேற வெக்கம் இல்லாம பீத்திக்கிறாங்க. தமிழ்நாடுன்னு பேர்ல பீகாருக்கு இவ்வளவு கோடி, 25,000 கோடி, ஆந்திராவுக்கு தெலுங்கானா ஆந்திராவுக்கு 16,000 கோடி. ரெண்டு பேர் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் ஆட்சி கையில அவனை வச்சு பிடிச்சிக்கு. தெளிவா நிர்மலா சீதாராமன் தெளிவா சொல்லு, ஆமாங்க நாங்கள் ஆட்சியில் அமர்வதற்கு யார் உதவியாக நின்றார்களோ அவங்களுக்கு தான் நாங்க ஒரு பட்ஜெட்டை ஒதுக்குவோம், வேற யாருக்கும் கொடுக்கணும் அவசியம் இல்ல. எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்களா உங்களுக்கு நாங்க பட்ஜெட் ஒதுக்குறதுக்கு. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, வரவேற்கிறோம் நிர்மலா சீதாராமன் அவர்களே. இந்த கேள்வியில அப்படியே நில்லுங்க, இந்த கேள்வியை திருப்பி வாபஸ் வாங்காதீங்க. நல்ல கேள்வி. நாங்க ஓட்டு போடல, நீங்க துட்டு கொடுக்கல. அதே மாதிரி மானமுள்ள பிஜேபி எங்கள்ட்ட துட்டு வாங்காதீங்க. ஜிஎஸ்டி வந்து செருப்பு கலத்தி பிஞ்சு பெய்ய செருப்பாலே அடிப்போம். வாங்காத. தமிழ்நாட்டோட மக்கள் வரி பணத்தை திருடாத. இங்க இருந்து பல்லாயிரம் கோடியை கொடுத்து கொண்டு சில நூறு கோடி கொடுத்த அந்த பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு அந்த சில நூறு கோடியும் அழித்துக் கொண்டது. தமிழ்நாட்டுல வெள்ளம் வரலையா, ஏன் நிதி ஒதுக்கல? தமிழ்நாட்டுல புயல் வரலையா, ஏன் நிதி ஒதுக்கல? தமிழ்நாட்டுல அழிவுகள் நடக்கலையா, ஏன் நிதி ஒதுக்கல? கேட்கணும்ல. இன்னைக்கு போராடினதோட சரி உட்காந்துக்குறாங்க, அவன்டா முடிஞ்சு கேட்டா நாங்க தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தணும்ல, என்ன நடத்துனீங்க? ஒரு மணி நேரம் இப்படிதான் 4 நாளைக்கு முன்னாடி ராஜபாளையத்தில் கூட்டம் அப்படி நடந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படிதான் கேட்டீங்க. இந்த மாதிரி இங்க இல்லாம நாங்க சேர் போட்டு உட்காந்துட்டோம். அங்க ஆய்வாளர் வந்து கேட்கிறாரு, என்னங்க ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு மாநாடு மாதிரி 4 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆர்ப்பாட்டம்னா 1 மணி நேரம் தான், இப்படி பதா வைக்கணும், பின்னாடி நிக்கணும், போயிடணும், இதுதானே உலக வழக்கம் அப்படிங்கிறாரு. நான் தான் சொன்னேன், அவங்களுக்கு பேச தெரியாது எதுவுமே. அவங்களுக்கு பொதுக்கூட்டம் போட்டாலும் பேச தெரியாது, கூட்டம் போட்டாலும் பேச தெரியாது, ஆர்ப்பாட்டம் போட்டாலும் அவங்களுக்கு ரெக்கார்ட் டான்ஸ் தான் போடுவாங்க. 8 மணி வரைக்கும் பேச்சாளர் வந்துகிட்டு தான் இருப்பாரு. இங்க யார் ஆடிக்கிட்டு இருப்பா? எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆடிக்கிட்டு இருப்பாங்க அதிமுக மேடையில. அவங்க வரந்த கட்சி வாங்கி அங்க ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட விடுவாங்க. இவங்க அதுக்கு மேல ஒரு படி போய் சில்க் ஆட விடுவாங்க திமுக காரங்க. இல்லைன்னா உதயநிதி நயன்தாரா வந்து ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு பாட்டு போட்டு ஆட விட்டு கேட்டா நான் திமுகவோட சாதனை விளக்க கூட்டம். அடா பாவி, உதயநிதி நயன்தாரா மாடுத பாட சாதனை விளக்க கூட்டம். நீங்க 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 நல்லா நினைச்சு பாருங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. எங்களுக்கு என்ன, எங்களோட மூத்தவங்க நிக்கிறீங்க. ஒரு ஆட்சி 3 வருஷம் முடிஞ்சிருச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த 3 வருஷம் முடிஞ்சு என்னையா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். நாங்க 1000 ரூபாய் நாங்க தானே கொடுத்தோம், இந்த ஓசி பஸ் நாங்க தானே விட்டோம். டேய் சாதனை சொல்லுங்கடா, ஓசியை சொல்லாதீங்க. சாதனை, கல்வி இலவசமாக மாறிவிட்டதா? மருத்துவத்தை மேம்படுத்தி தரமான மருத்துவமாக கொடுத்து விட்டீர்களா? குடிநீரை இலவசமாக ஜல்ஜீவன் திட்டத்தில் இல்லாது தனியாக தமிழ்நாடே இலவசமாக எல்லோ மாநிலத்தில் முழுக்க இருக்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் வீடு வாரியாக கொடுத்து விட்டதா? தமிழ்நாட்டில் கழிவறை இல்லாத கிராமங்களே இல்லை என்கிற நிலைமைக்கு சுகாதாரமான கிராமமாக தமிழ்நாட்டு கிராமங்களை மாற்றிவிட்டதா திமுக அரசு? தரமான சாலையை போட்டு நல்ல சாலை கொடுத்த அரசாக பெயர் வாங்கி இருக்கிறதா திமுக அரசு? இங்க பாருங்க, அடாடாடா விலை ஏறி இருக்குங்க. நான் வந்தவொடனே பார்த்து மயங்கி இருப்பேன். நல்ல வேலை டீ கொடுத்தாங்க நம்ம ஆளுங்க.
ஏன்னா இம்மா பெரிய லைட்ல குண்டு பல்பு வச்சிருக்காங்க, மானம் கட்டவங்க. நான் எப்பா எங்க ஊர் பரவாயில்ல, ஆஹா நம்மள்ட்ட வந்து கொள்ளதான் அடிப்பேன், உங்களை ஆளே அடிக்காங்க உங்க ஊருக்காரங்க. என்ன பெருசா இருக்கு லைட் திருன்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் தான் எழுத்தாப்புல வந்து பார்க்க எல்லா இதுலயும் குண்டு பல்பு தான் இருக்கு. நம்ம ஆளு பரவாயில்ல, இப்ப எவன் கேப்பான், கொஞ்சம் பீஸை மட்டும் பெருசா வை, உள்ள பொந்துல போடு அப்படிங்கிற மாதிரி. இது விற்கிறவன் அதை விட கேவலம், குண்டு பல்பு எப்படி தொங்க விட்டுருப்பாங்க. அவன் 40 வருஷத்துக்கு பின்னாடி இருக்கான் விக்கிரவாண்டியில. இதனால உங்களுக்கு பெட்டியாவது இருக்கு, அவன் புட்டியை மட்டும் தான் தொங்க விட்டு, பல்பு மட்டும் தான் தொங்குது. நான் நினைச்சேன், போல் கம்பியில தெரு போல் கம்பியில எப்படிங்க பல்பை போட்டீங்க, வீட்டுக்கு போட்டாலே விளக்கு மாத்த அடிவிழும், இதெல்லாம் எனத்துக்கு ஆபத்தம், டியூப் லைட் வந்து வாங்க மாட்டியா, பாத்ரூம்ல போட வேண்டியதை கொண்டு நடு ரூம்ல போட்டிருக்க அப்படிம்பாங்க. இவன் இந்த விளக்குல என்னது இது அமத்தனம் இங்க இருக்க ஒருத்தன் தெரிய மாட்டோம் இருக்கோ. இது தெரிஞ்சு உண்மையிலே பரவாயில்லைங்க, காமைய கவுண்டம்பட்டி மக்கள் ஒரு ரொம்ப பொறுமைசாலிகள், அப்படி நீங்க நல்லா சீரும் சிறப்பமா வாழ்ந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற திமுக காரங்க, இங்க இருக்கிற திக காரங்க, இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, கேள்வியே கேட்க மாட்டாங்க இருக்கும். அவ்வளவு ரொம்ப அன்பா மக்கள் பாத்துக்கிறதுனால தெருலைட்டை இப்படி இந்த தெருலைட்டு இருந்தா என்ன செத்தான, இதுக்கு கரண்ட் பில்லு கட்டினாதா என்ன கெட்டாட்டி என்ன, இதுக்கு விலையை ஏத்துனாதா என்ன ஏத்தாட்டி தான் என்னங்கிறேன். நேரா வீட்டுக்கு வந்து மொத்த வருமானம் எவ்வளவு 12,000 10,000 கொடுத்துட்டு போனாயே அப்படின்னு பிடிக்கிட்டு போயிரு. அதுக்கு எதுக்கு கரண்ட் பில்லு வரி, குடிநீர் வரி, அந்த வரி, சொத்து வரி, சோத்துக்கு வரி, இது எதுக்குன்னு கேட்கிறேன். என் காலில் போடுற செருப்புல இருந்து தலையில இருக்கிற எண்ணெய் வரைக்கும் ஒரு மனுஷனும் எல்லா பொருளுக்கும் வரி கட்டுறான். அம்பிட்டு வரி கட்டி வரி பத்தல சொல்லிட்டு மின்சார விலையை ஏற்றுவேன் என்று அடம்பிடிக்கிற சூழல்ல இந்த அரசாங்கம் இருக்குன்னா நாம தான் சிந்திச்சு வாக்கு செலுத்துறோம் பாருங்க, நாம தான் சிந்திக்கணும். நாம் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நாம் மறுமுறை ஆலோசிக்க வேண்டிய அவசியம் வந்துருது. ஓட்டு தானே, ஒரு ஓட்டு தானே, கழுத போட்டா போச்சு அப்படின்னு யாருக்காவது போட்டு எங்க மாமன் சொன்ன மாதிரி நம்ம சாதிக்காரன் நிக்கிறானான்னு பாரு, நம்ம ஆளு இவனா நிக்கிறான்னு பாரு, நம்ம சாதியில பொண்ணாவது எடுத்திருக்கான்னு பாரு, ஒரே சாதின்னு பார்ப்பாங்க, பொண்ணு எவன்ட்டையும் கொடுத்துடக்கூடாதா அப்படிம்பாங்க. இப்படிங்கிறது வந்து அவன் நம்மள பொண்ணு வேற ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஜாதியில பொண்ணு எடுத்திருந்தா கூட நம்மள சேர்த்துக்கலாம், லேசா பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு ஓட்டு போடுறதுக்கு மட்டும் பிரிச்சு பார்க்க வேண்டியது. அப்புறம் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் சாதி பார்த்தவனும் வரமாட்டான், சமயம் பார்த்தவனும் வரமாட்டான், நான் தான் உன் சித்தப்பா மகன் சொன்னவன் வரமாட்டான், நான் தான் உன் பெரியப்ப, யாரும் வந்து நிக்க மாட்டான். நான் இங்க உள்ளவங்களை சொல்லல, தமிழ்நாடு முழுக்க அப்படிதான். முதலமைச்சரே குளத்திற்கு போக மாட்டேங்காரு, இதை போய் நம்ம எங்க போய் சொல்ல? யோசிச்சு பாருங்க. அவருக்கு தனியா ஒரு அமைச்சர் போட்டு அவருக்கு வேலை கொடுக்காரு, அந்த அமைச்சர் ஒரு சட்டமன்றத்துக்கு எம்எல்ஏ. சரி, அவர் அந்த தொகுதிக்கு போவார், அவர் இங்கே இருப்பாரு, மேயரை பாப்பாரு, குளத்தூரை பாப்பாரு, மேயரை பாப்பாரு, குளத்தூரை பாப்பாரு, மேயரை பாப்பாரு, குளத்தூர். அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப ஒரு ஆட்சியாளர்கள் எது சரி எது தவறு என்று சிந்திக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு சட்ட ஒழுங்கு இவ்வளவு கெட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இப்ப கடைசியா நடந்த சம்பவம், மனசாட்சி உள்ள யாரும் கேட்க முடியாது, மனசாட்சி உள்ள யாருமே கேட்க முடியாது. நீங்க ரோட்ல இருந்து வெட்டினாங்க ஒரு நியாயம்ங்க, அதாவது ரோட்ல போனா வெட்டிட்டாங்க, நாட்டுல ஒரு பாதுகாப்பு இல்லைங்க. அங்கிட்டு வயலுக்கு போனா வெட்டிட்டாங்க, ஒரு பாதுகாப்பு இல்லைங்க. பஸ்ல போனா குண்டை போட்டான், பாதுகாப்பு இல்லை. கார்ல போனா தீய வச்சுட்டான், பாதுகாப்பு இல்லை. ஏன் வீட்டுக்குள்ள இருந்தா பாதுகாப்பா இருப்போம் பார்த்தா வீட்டுக்குள்ள வந்து கொலை பண்றாங்க.
போய் பாருங்க, இப்ப ஒரு ஊர்ல தாயும் மகளுமாக இருந்த இடத்துல ஒரு சின்ன வயசு பையன் கஞ்சாவை போட்டு போதையில போட்டு உள்ள போய் அந்த பெண்ணை கற்பழிக்க முயற்சி பண்றான். அந்த பெண்ணை எப்படியாவது காப்பாத்தின்னு சொல்லி அந்த தாய் கஷ்டப்பட்டு அவன் இருந்து போராடி அந்த பெண்ணை வெளியே அனுப்பிருச்சு. அந்த பெண்ணோ ஒரு விதவை, அவருக்கு கணவன் கிடையாது, குழந்தையும் மௌனமா இருக்காங்க. அவன் பாருங்க, அந்த பொண்ணை போன வெறுப்புல அங்கிருந்து கம்பி எடுத்து அந்த தாயை இன்னதான் கிடையாது, அடி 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 அண்ணாடி அடி அடிச்சு சாவடிக்காத குறையா அடிச்சு, அதுக்கு அது என்னென்ன சொல்றது, ஒரு பெண்ணை என்னவெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செஞ்சு அவனை காவல்துறை கைது பண்ணி சிறை தண்டனை கொண்டு போய் கேட்கறாங்க. என்னடா அப்படி நடந்துச்சுன்னு கேட்டா, எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல, இது கஞ்சா போட்டிருந்தேன், என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிற. இன்றைக்கு படுகொலைகளாக நடத்தப்படுகிற சம்பவங்களோட வயசை பாருங்க, 17 வயசு, 18 வயசு, 19 வயசு, 20 வயசு, 23 வயசு, எல்லோரும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களால் படுகொலை செய்கிற கூலிப்படைகளாக மாறிக்கொண்டிருக்கிறான். அந்த படத்துல சொல்லாம பாருங்க, 18 வயசுக்கு முன்னாடியே கொலை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, 3 மாசத்துல விட்டுருவாங்க. ஊருக்குள்ள வேற கெத்தாயிரும், உன்னை பார்த்தா போலீஸே சல்லிட்டு அடிக்கும் அப்படின்னு இவன் பெரிய ரவுடி ஆயிடுறான். சினிமால காட்டுற மாதிரி நம்ம பெரிய பிரகாஷ் ராஜ் ஆயிடலாம் இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவன் அப்படியே தெனாவட்டா வர்றாங்க. அவன் ஒரு 1 லட்சம் ரூபா கொடுத்து முடிச்சிடுறான், முடிஞ்சு போச்சு. ஒரு அரசியலையே கொலை செய்கிற அளவுக்கு நாடுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் இருக்குது. ஆனா ரொம்ப கூலா ஸ்டாலின் அவர்கள் எங்க ஒன்னும் பிரச்சனையும் கிடையாது, நாடும் நாட்டு மக்களும் சுமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், யாரும் எங்களிடத்துல நல்லது கெட்டது என்று கேட்டே வரவில்லையே அப்படி நீங்க எல்லாம் பாக்குற அளவுக்கா இருக்கீங்க? முதலமைச்சர் சந்திக்க விடுற அளவுக்கா இருக்கீங்க? முதலமைச்சர் தினம் கம்ப்ளைண்ட் அனுப்புறேன். எங்க நான் என் ஊர் தென்காசி மாவட்டம் சிவகிரி, எங்க ஊருக்கு மேற்க இப்ப இந்த உங்க ஊர்ல காமியா கவுண்டமெண்ட்ல இருக்கு பாருங்க, ஒரு அது வச்சிருக்காங்க பாருங்க, என்னது கல்குவாரி. கல்குவாரி இப்ப மூடி வச்சிருக்காங்களா, பொம்பளைங்க எல்லாம் போராட்டம் நடத்தி மூடி வச்சிருக்காங்க பாருங்க. அதை திறக்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க, இன்னும் ஒரு மாசத்துல திறந்துருவாங்க. இன்னுமே உங்க ரோடு பல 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 ஆயிரும் பாருங்க. ஏன்னா அவன் 10 டாரஸ் வண்டியை ஓட்டிட்டு போகணும்ல, டெய்லி 10 ரோடு. உங்க வண்டியை ஓட்டி போனா ஓட்ட வண்டி ஓட்டுற ரோட்டு தான் ஓட்டிட்டு போகணும். கேரளாக்கார வண்டி பொன் போன்றது, அது மிதந்து போகாம சல் சல்லுன்னு போனோம். ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. உங்க எம்எல்ஏ வேற மகராசன், அவரும் செய்வாரு. நீங்க தேர்ந்தெடுத்த மகராசன் தங்க தமிழ் செல்வன், எங்க அண்ணன் சொன்ன மாதிரி எந்த கட்சியில எத்தனை நாளைக்கு இருக்குன்னு தெரியாத அளவுக்கு எவனை திட்டம் தெரியாம திமுக வந்ததுக்கு அப்புறம் திமுக தோற்கடிக்கணும்டா அப்படின்னு சொன்னோடனே ஜெயிக்க வச்சிட்டீங்க. அவரும் சேர்ந்து நல்ல ரோட போட்டு கொடுத்துருவாங்க. தினம் 10 ரோடு இங்க போய்கிட்டே இருக்கு. எங்க போகும்? கேரளாவுக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாட்டில் நாட்டோட வளங்களை எல்லாம் தொடர்ச்சியாக திட்டமிட்டு பக்கத்து மாநிலத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், கேரளாவில் மலை இல்லையா? கேரளாவில் ஆறு இல்லையா? கேரளாவில் குளம் கண்மாய்கள் குட்டைகள் எல்லாம் இல்லையா? அங்க இல்லாத மணலா, அங்க இல்லாத மலையா ஏன் தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு போற? கேட்கணும்ல. எவனாவது கேட்கிறானா யோசிச்சு பாருங்க. கேட்பான், நல்லா போய் கேட்பான். என்ன நீ ஏன்ட்ட கேட்காம கொண்டு போற, எனக்கு கொடுக்காம கொண்டு போற அப்படின்னு கேட்பான். அவன் சரியா கொடுத்துட்டு போய் அப்படி கேளு ராசா, எதனால என்கிட்டே வந்து கேளு அப்படின்ட்டு அவன் கொடுத்துட்டு அவன் பாட்டு போய்கிட்டே இருப்பான். அது மாதிரிதான் எங்க ஊர்ல செங்கல் சூளை வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரே ஊர்ல 247 செங்கல் சூளைங்க. நினைச்சு பாருங்களேன், நாங்க அப்படியே நிம்மதியா புகை விட்டுருப்போம். எதை மூக்குக்குள்ள அந்த செங்கச்சூளை புகையத்தான் ஆக்சிஜன் அப்படித்தானே வரும். அதை கஷ்டப்பட்டு போராடி என் நண்பன் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடிய எங்க அண்ணன் கார்த்தின்னு சொல்லி சுடர் பிரபாகரன், கார்த்திக் என்கிற சுடர் பிரபாகரன் ஒரு ஆண்டு காலமா போராடி அங்கெல்லாம் பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி இன்னைக்கு 48 சுள்ளைய மூடி வச்சிருக்கோம். இந்த பாருங்க, நேத்து அவனுக்கு கொலை மிரட்டல். நீ ஒரே ஒண்ணு பேனா இருக்குன்னு கை இருக்குன்னு எழுதிட்டே இருக்கியா, உன்னை ஒரு ஒத்த கை இறக்குறேன் பாரு அப்படின்னு கொலை மிரட்டல் விடுதான். கொலை மிரட்டல் விட்டவன் இருந்து நாங்க புகார் கொடுக்கல, நான் புகார் கொடுக்க போய்கிட்டு இருக்கோம், பேசி முடிச்சு புகார் கொடுப்போன்னு எங்க மேல புகார் வாங்கி வச்சிருக்காங்க. யாரு எவன் கொலை மிரட்டல் விட்டானோ அவன்கிட்ட காவல் ஆய்வாளர் புகார் வாங்கி வச்சிருக்காங்க. நேத்து நைட்டு நாங்க புகார் கொடுத்துட்டு வந்தேன், இன்னைக்கு வரைக்கும் விசாரணை கிடையாது. பாருங்கன்னு போய் இருக்கு நாளைக்கு. நீங்க நினைச்சு பாருங்களேன். அப்ப ஒரு அரசியல் சமூகத்திற்காக சமூக சேவையாற்றுகிறவனுக்கு என்ன பாதுகாப்பு? இன்னைக்கு கையா இருக்குன்னு சொன்னவன் நாளைக்கு தலையில கை வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? அவன் சொன்னவனை காவல்துறை பக்கத்துல வச்சுக்கிட்டு இருக்கு. அவன் சிந்திச்சு பாருங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க ஏன் காவல்துறை தன்னிச்சையா செயல்பட முடியல? காவல்துறை இங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் தான் இயக்குது. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர், கஞ்சா விற்கிறவன் அத்தனை பேரும் ஒன்றியத்துக்கு அப்பம் கட்டி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதுல ஒரு பங்கு காவலுக்கு போது, இவனுக்கு போது, முடிஞ்சு போச்சு. சாராயம் காய்ச்சற அத்தனை பேரும் இவனுக்கு அவனுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நீங்க பாருங்க, சாராயம் காய்ச்சற கண்ணுக்குட்டியை பிடிச்சாங்கல்ல, சாராயம் காய்ச்சற கண்ணுக்குட்டியை பிடிச்சாங்க, கண்ணுக்குட்டியை விற்க வச்ச உதயசூரியனை பிடிச்சாங்களா? எம்எல்ஏவை பிடிக்க மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க? எம்எல்ஏ அவர் சொல்லுவாரு, நாங்க யாரா இருந்தாலும் சரி இரும்பு கரம் கொண்டு அடைக்கிறோம். இப்ப முண்டக்கையா போயிருச்சா? கை என்ன முண்டக்கையா போயிருச்சா? ஓ இரும்பு எங்க போச்சு? அவனுக்கு என்ன கேஸ்? மேடையில் இப்படி பேசணும்னு வச்சுக்கோங்க, போட்டுருவாங்க குண்டாசு, 6 மாசம் உள்ள போனோம். நீ வந்து உன்னை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னா 6 மாசம் உண்டாச்சு. பத்திரிக்கை போஸ்ட் ஓட்டிட்டானா 6 மாசம் உண்டாச்சு. பத்திரிக்கையில படம் எழுதிட்டானா 6 மாசம் உண்டாச்சு. ஆனா கள்ளச்சாராயம் வித்தா 3 மாசம் தான் ஜெயிலு. ஏன் சொல்லுங்க? கண்ணுக்குட்டி மாதிரி ஒரு சிறந்த வியாபாரி அவனுக்கு கிடைக்க மாட்டான். அவன் புதுசா ஒரு வியாபாரி உன்றதை விட 3 மாசத்தை வெளியே விட்டு அவனை வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப கள்ளச்சாராயம் ஒளின்னு நினைக்கிறீங்களா? போய் கள்ளக்குறிச்சியில போய் பாருங்க, அந்த கொல்லிமலை முழுக்க இன்றைக்கு வரைக்கும் அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. எத்தனை குடும்பத்தோட தாலி அறுத்த அடுப்பு இன்றைக்கு வரைக்கும் எரியுதுங்க. ஒண்ணு இல்லைங்க. கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு தானே நல்ல சாராயம் அப்படின்னு சொன்னாங்க இவங்க டாஸ்மார்க்க. இந்த நல்ல சாராயம் வந்த பிறகும் ஏன் கள்ளச்சாராயம் வந்துச்சு? கேள்வி கேட்கணும்ல. கேட்டா யாரு? தமிழ்நாட்டோட அவை முன்னவர் துரை முருகன் ஒருத்தர் இருக்காரு வேலூர் மாவட்டத்திலிருந்து. கருணாநிதிக்கு தோள் கொடுத்து, ஸ்டாலினுக்கு தோள் கொடுத்து, அவர் மகன் உதயநிதிக்கு தோள் கொடுக்கும், வேறு தேவைப்பட்டால் இன்பநிதிக்கும் தோள் கொடுக்க தயாரா இருக்காரு. அவர் துரை முருகன் அவர் சட்டசபையில சொல்றாரு, நம்ம கொடுக்கிற டாஸ்மார்க் சரக்குல கிக்கே இல்ல, அதனாலதான் கள்ளச்சாராயத்துக்கு போறாங்க. அட மூதேவி, ஏன்னா நீ கொடுக்கிற சரக்கு கிக்கு இல்லைன்னு அவன் அப்ப இப்ப என்னன்னா ரெண்டையுமே குடிச்சிக்கிட்டு இருக்கான் நம்ம ஆளு. இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, சரி எப்படா தடுப்பீங்க? அவன் ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போறான் தெரியுமா? யாரு அவர் சொல்றாரு, அவன் ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போறான் தெரியுமா? டாஸ்மாக்ல 30 140 ரூபா சரக்கு, அதுல வேற பாட்டிலுக்கு 5 ரூபா 10 ரூபா வாங்கினா பாலாஜி உள்ளே வர முடியல. ஒரு நியாய தர்மம் வேணும்ல. 5 ரூபா ஆன வரைக்கும் நம்மால ஒத்துக்கிட்டாங்க. 10 ரூபா ஆகணும் குடியார சாபம் பழிச்சிருச்சு. செந்தில் பாலாஜி உள்ள போட்டது போட்டதா இன்னை வரைக்கும் எடுக்க முடியல. அப்ப 140 பிளஸ் 5 ஆகி போச்சு, 145 ஆகுது. இவன் கள்ளச்சாராயம் பாக்கெட் 60 ரூபாய்க்கு தான் கொடுக்கான். இவன் யோசிச்சு பார்த்தான், 2 பாக்கெட் வாங்கினாலும் 120 ரூபா தான் வருது, இவன்கிட்ட போய் கோட்டரை வாங்கிட்டு எதுக்கு அப்படின்னு சாராயத்தை வாங்குறாங்க. இது எப்படா தடுப்பீங்கன்னு கேட்டா, இதெல்லாம் நாங்க கணக்கு போட்டு பார்த்தோம். முத்துச்சாமியை கூட்டம், யாரு மின்சாரத்துறை அமைச்சராக முத்துச்சாமியை கூப்பிட்டோம். அப்புறம் இங்க இவரை கூட்டம் அவரை கூட்டம் எல்லாத்தையும் கூப்பிட்டு கூட்டத்தை போட்டு எப்படி இந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கிறது, ஏன் இந்த கள்ளச்சாராயத்துக்கு போறாங்க, அவன் செத்ததை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, கள்ளச்சாராயத்துக்கு ஏன் போறான் நம்ம சாராயம் இருக்கும்போது என்னடா அப்படின்னு பார்த்தா ஐயா முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம 90 வித்துடலாம், எப்படி நம்ம கட்டிங் வித்துடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. 90 ரூபாய்க்கு கட்டிங். ஏற்கனவே ஒவ்வொரு பார்லையும் ஒவ்வொரு டாஸ்மார்க் பண்ணி வச்சுங்க, cutting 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 இருப்பான். என்னன்னு கேட்டா என்னடா இவன் எதுக்கு பைத்தியக்கார மாதிரி வித்துறா, இல்ல கட்டிங் காசு இருக்கு, உன்ட்ட ஒரு கட்டிங் காசுனா கோட்டுரு வாங்கி ரெண்டு. இப்ப இந்த பிரிக்கிற வேலை உனக்கு வேண்டாம், நானே பிரிச்சு தரேன், நீ ஒரு கட்டிங் நீ ஒரு கட்டிங் போட்டில் இப்படி. இதுலயும் பாருங்க நம்மால இந்த பாட்டில் இருக்க ஒரு கோட்டுரு அளவுகளவு சரியில்லைன்னா மன்னிச்சுக்குங்க, ஒரு குத்து மதிப்பா கையை வைக்க பிற கோட்டை குறைத்து காட்டி விட்டார் மதிவாணன் வந்துடக்கூடாது, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பெடுக்க முடியாது. இந்த கோட்டை அடிக்காம பாருங்க, நான் எங்க ஊர் கிராமம், ராத்திரியில பைக்கில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஊர் ஊருக்கு போகும்போது சின்ன சின்ன பாலமா அந்த வயக்காட்டில் வச்சிருப்பாங்க, சின்ன சின்ன எல்லா பாலத்திலும் ஒரு வாட்டர் கேனா நிற்கும், நட்டுக்க நட்டுக்க ஒரு வாட்டர் can மட்டும் நிற்கும், கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும். நானும் காட்டி என்ன இப்படி நம்ம நைட்ல வருவோம்னு எவனோ வச்சிருப்பான் பாருங்க, அப்படி அப்படி இறங்கி லேசா தண்ணி தான் குடிச்சிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். அப்புறம் தான் ஒரு நாள் சொல்றேன், என்ன இது கோட்டை அடிச்சுட்டு மிச்ச தண்ணியை வச்சிருக்காங்க. நான் இப்ப கவர்மெண்ட்டுக்கு அந்த செய்தி போயிருச்சு, என்ன தண்ணீர் வீணாகிறதா, அது வீணாக கூடாது, கோட்டருக்கு ஏத்த கோட்டரு 7 ரூபா சார் தண்ணி. எது தண்ணி? நாட்டுல எவ்வளவோ தண்ணி வீணாகிட்டு இருக்கு, அந்த தண்ணியை பத்தெல்லாம் கேட்கல. நாடு முழுமைக்கும் அணை கட்டாமல் தண்ணிகள் எல்லாம் வங்கக்கடலில் சென்று கலந்து கொண்டிருக்கிறது. காவிரியில போராடிக்கிட்டு இருக்கோம், முல்லை பெரியாறுல போராடிக்கிட்டு இருக்கோம், பாலாற்றுல போராடிக்கிட்டு இருக்கோம் நீர் வேண்டி. அதையெல்லாம் தடுக்க தவறிய அரசு 10 ரூபா கண் விடுங்க 7 ரூபா கண் வைக்க, இதுதான் கோட்டருக்கு சரியா இருக்கும். அடே எங்க அப்பா, இவங்க திட்டம் இப்ப தீபாவளி கொண்டு வராங்க, குடிமக்கள்லாம் ரொம்ப அப்படியே மகிழ்ச்சியா இருக்காங்க. என்ன பேசுங்க, எங்களை பத்தி பேசுங்க. அவங்க ஏன் சொல்லுங்க, பேச பேச தான் அவங்களுக்கு கரையா வந்துகிட்டே இருக்கான். அதுலயும் குடியாரன்னு சொல்லிடக்கூடாது, மது பிரியர்கள் குடியாரன்னு சொல்லிட்டானா ஸ்டாலின் கோச்சுக்கிறாரு. அவரை நம்ம சொல்றதுக்கு இல்ல, நான் அவரை பார்க்கல குடிச்சு. பொதுவா குடிக்கார மக்களை சொன்னா அது அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, மது பிரியர். அது மாதிரிதான் குடிகாரன் மது பிரியன் சொன்ன மாதிரிதான் இவங்க கட்டண திருத்தத்தை, கட்டணம் மின்சார கட்டணத்தை விலையேற்றிட்டு, அது விலையேற்றம் கிடையாது, கட்டண திருத்தம். ஒரு அரசாங்கம் மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த தேவையை பூர்த்தி கொடுத்துடலாம். அவன் சொல்றான், சாராய நான் திறந்து வச்சா நீ எது குடிக்க? அங்க உறவு கடை திறந்துருக்கு, அங்க ரோக்கர் இருக்கு, நீ என்ன வாங்கியா குடிக்க? டேய், 8 கோடி பேரை வாயை மூடுறது பெருசா சிறுசா? வெறும் 8000 கடையை மூடுறது சிறுசா? 8000 கடையை மூடிட்டா 8 கோடி பேர் மூடிட்டு போயிருவானா? இல்ல இல்ல, வீட்டு வீட்டு காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் போலீஸ் என்ன புடுங்கிறதுக்கா இருக்கு? எதுக்கு இருக்கு? ஏன்னா முதல் திறக்கும் போதும் என்ன சொன்னீங்க? கள்ளச்சாராயத்தை ஒழிக்க நல்ல சாராயம்னு சொன்னீங்க. அப்பவும் காய்ச்சிக்கிட்டு இருக்கான், இதை ஒழிச்சாலும் காய்ச்சிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம டாஸ்மாக மூடு, நம்ம இப்ப கூடலூர்ல போய் பாருங்களேன், ஒரே முக்கில் 3 டாஸ்மார்க் வச்சிருக்காங்க. ஏன் சொல்லுங்க? அங்க வந்து போற மக்கள் ரொம்ப சங்கடப்படக்கூடாது. இந்த மாசம் பாருங்க, இருக்கங்குடி, இந்த மாசம் சாமி மாசம் தானே, இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் போய் பாருங்களேன், அதே அப்ப லட்சம் லட்சம் மக்கள் வந்திருப்பாங்க. எங்கடா இருப்பாங்கன்னு பார்த்தா கோயில்ல இருக்க மாட்டாங்க, அதுக்கு பக்கத்துல 1/4 கிலோமீட்டர் இருக்க குடியார கடையில இருப்பாங்க. அவன் சொல்லி விடுறான் டாஸ்மார்க் மேனேஜரே, தலைவா இது வந்து ஆடி மாசம் ஒரு நாளைக்கு 3 லோடு சரக்கு வெயிட்டிங்ல இருக்கணும் அங்க. கோயிலு தேர்தல் அன்றைக்கு சாராய கடை மூடுறான், தேர்தல் வாக்குறுதி எண்ணுகிற போது சாராய கடை மூடுறான், நல்ல தலைவர்கள் பிறந்த நாளுக்கு சாராய கடை மூடுறான், கோயில சாமி கும்பிட போறாங்க அன்னைக்கு ஒரு நாள் கடையை போடுவோம்னா அன்னைக்கு தான் மும்மடங்கு விக்குது, சரக்கு கொண்டு வந்து ஏத்திக்கிட்டே இரு, இறக்கி காலியாயிரே கூடாதுன்னு ஒரு மாசம் வித்துக்கிட்டே இருக்கான். நினைச்சு பாருங்க. சாராய கடை இந்த திறந்து வைப்பதன் மூலமாக ஒரு வருவாயை ஈட்ட முடியும் என்று நினை அரசு எப்படி ஒரு நல்லரசாக இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த காமையக்கவுண்டம்பட்டி மக்கள்கிட்ட நாங்க கேட்க விரும்புறோம். இங்க இருக்கக்கூடிய நீதி கட்சியில் இருந்தவர்கள், திமுகவில் இருந்தவங்க, திகால இருந்தவங்க, இதுல இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களும் சிந்திங்க. உங்களோட பிள்ளைங்க தான், உங்களோட காலம் முடிந்து விட்டது. நீங்க சரியான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கலாம். அந்த அரசியல் திமுகவில் பிள்ளையாக மாற்றப்பட்டிருக்கலாம். பிள்ளை என்று தெரிந்த பிறகும் கூட நீங்க பெத்த பிள்ளை அப்படிங்கிறதுக்காக அதை சரி என்று சொல்வதை விட தான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் தவறு தவறுதான் என்று சுட்டி காட்டுகிற நாம் தமிழரோடு நிற்கிறதுக்கு தயாராகி கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைகள் தவறு செய்கிறாங்க, அந்த தவறை திருத்த நினைக்கிற நாம் தமிழர் பக்கம் உங்கள் சிந்தனையை செலுத்துங்க. மறுபடியும் மறுபடியும் உங்கள் பிள்ளை தானே, நீங்க பெத்தது தானே, திகால தானே திமுக வந்துச்சு, நீதி கட்சியில தானே திக வந்துச்சு, திமுக தானே அதிமுக வந்துச்சு, திமுக தானே மதிமுக வந்துச்சு, திமுக தானே தேமுதிக வந்துச்சு அப்படின்னு திராவிட கட்சியில பொத்தி பொத்தி பாதுகாத்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளோட வாழ்க்கை நாதியற்று போயிரும். இன்னைக்கு நல்ல கல்வி கிடையாது, நல்ல மருத்துவம் கிடையாது, எல்லாம் விற்பனை பொருளாக மாறிவிட்டது. 1 லிட்டர் தண்ணீர் 20 ரூபா பாட்டில் விற்கிறாங்க. அப்ப குடிக்கிற தண்ணீர் விற்பனைக்கு வந்துருச்சு. மலை மணலை எல்லாம் கடத்தி அடுத்த மாநிலத்திற்கு கொண்டு போய் கொண்டே இருக்கிறான். இயற்கை வளம் இல்லாமல் நாம் நீரையும் இங்க இருக்கக்கூடிய நீரை எப்படி சேமிக்க முடியும்? இதெல்லாம் உணர்ந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க ஏன் இந்த மாதிரி இடத்துல ஒவ்வொரு நாளும் வந்து வந்து மாலை நேர வகுப்பு போல பாடம் எடுக்கிறோம் அப்படின்னா இதை புரிஞ்சு எங்களை பெற்றோர்கள், எங்கள் மூத்தவர்கள், எங்கள் உடன் பிறந்தார்கள் ஒவ்வொரு நேரமும் தேர்தல் நேரத்துக்கு முன்னாடி நேரம் மட்டும் கேட்காம தேர்தல் நேரத்திலும் சிந்திச்சு நாம் தமிழரோடு இருங்க. கட்டாயம் நாம் தமிழர் கட்சி நீங்க தோக்கடிக்கணும் உங்களை ஒருபோதும் திட்ட மாட்டோம். உங்களை மறுபடியும் மறுபடியும் வந்து நாங்கள் எவ்வளவு நல்லவர்கள் என்பதை நாங்கள் விளக்கி கொண்டே இருப்போம். அதே போல இந்த தொகுதியில இந்த தொகுதியில ஆண்டிப்பட்டியில 12,000 சில்லற வாக்க நாம் இந்த சட்டமன்ற தொகுதியில மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு எங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கீங்க. அதுலயும் இந்த காமையகவுண்டம்பட்டில் கிட்டத்தட்ட ஒரு 600 வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குகளை அள்ளி கொடுத்த அத்துணை பெரியவர்களுக்கும் நாங்கள் நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேல கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்ப கூட சிவகாசியில பட்டாசு விபத்து, அதுல இந்த தடை செய்யப்பட்ட மருந்துகளை வச்சு போன மாசம் ரிசல்ட்டுக்கு பக்கத்துல தடை செய்யப்பட்ட மருந்து 1000 கிலோவுக்கு மேல வச்சு ஒரு 4 உயிர் 20 கிலோமீட்டருக்கு செதறிடுச்சு. எத்தனை கிலோமீட்டர்? 20 கிலோமீட்டருக்கு உடம்பு செதறி போச்சு. அவங்களுக்கெல்லாம் இன்னும் எந்த பலனும் கொடுக்கல. அப்படியே குவாரியில செத்து போனா 2 லட்சம் 3 லட்சம், அப்படி பருந்து அடிபட்டு செத்தா 2 லட்சம், குவாரியில செத்து போனா 2 லட்சம், இங்க பட்டாசுல செத்து போனா 2 லட்சம், கற்பனை பண்ணி கற்பழிச்சு படுகொலை செய்யப்பட்டா 3 லட்சம், அண்ணன் திடீர்னு பிரச்சனை ஏதாவது அவசரமா ஒரு மொத்தமா குடும்பத்தோட ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா 2 லட்சம், ஆனால் சாராயம் குடிச்சு செத்தா மட்டும் 10 லட்சம் என்று அறிவிக்கிற இந்த அரசு நமக்கு தேவைதானா இல்லையா என்பதை சிந்திக்க வேண்டிய தருணம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறிவிட நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.